என்னாச்சு பச்சை சட்டையை காணோம்? வாங்க welcome. அதே எங்கள் அப்பா ஒரு மாதம் ஆயிடுச்சா? பச்சை சட்டையை காணோம் ஏசப்பா. பச்சை சட்டையை வாங்குங்க. வாங்க welcome. Hello Muthiyaraja, வாங்க welcome. அச்சச்சோ பச்சை சட்டை போச்சே. இன்னொரு அறுபது ரூபா செலவழிக்கணும் நீங்கள். சுத்தம். அதான் என்னென்னு பார்க்குறேன். வாங்க welcome. இனிய மதிய மாலை வணக்கம். வருக வருக. என்னன்னு தெரியல, அதுக்குள்ளே ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆயிடுச்சு போல். இல்லாட்டி எடுக்க மாட்டாங்க. கண்டினியூவாக இருக்கணும்னா நீங்கள் இது பண்ணணும், அதுவாகவே கனெக்ட் பண்ணுற மாதிரி. மாதம் ஆனோடனே அதான் எடுத்துக்கணும். ஆனால் கலர் போகாது. இப்போ என்ன பரவாயில்ல, போனால் பரவாயில்ல, எடுத்து போட்டுக்கலாம். ஓகே. ம் நம்ம ரீசார்ஜ் மாதிரி தான். வாங்க ஆஜரா, வாங்க welcome. இனிய மதிய வணக்கம் ஆஜரா. Thank you. நானும் உங்களை கையெடுத்து தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஊதா சட்டையை சொல்லவே வேணாம், மங்கையக்கானா சும்மாவா? வாங்க welcome ஆஜரா, வருக வருக. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா ஆஜரா? என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? வருக வருக ஆஜரா. என்ன நைட்டு பேரே வந்தான்? ஆ நைட்டு என்ன பேரே வந்துக்கிட்டு இருந்தான். நித்யராஜா, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அக்கா டன் செஞ்சுட்டேன். நேற்று எனக்கு வேலை பண்ணினாலும் உன் பேர் என்னன்னு அவங்கிட்ட சொல்ல கொடுத்துட்டேன். செல்லை கொடுத்துட்டு போனேன். எல்லாம் மாற்றி தான் போட்டு தான் செல்லை இங்கிலீஷில் என் மருமகள் காலையில் வந்தா சரி சொல்கிறாங்க. சாயங்காலம் தான் ஒரு கடைக்கு வேலைக்கு போங்க. ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்ணுறாங்க? வாங்க welcome ராஜா. இனிய மதிய மாலை வணக்கம். கொடுத்தாச்சு புழு சட்டை எல்லாத்தையும் ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே. அப்படியாம்மா? தம்பி எப்படி இருக்காங்க? மாத்திரை இதெல்லாம் கொடுத்துருக்கீங்களா? என்ன சாப்பாடு? நம்ம மணியண்ணா இருக்காங்களா? எங்கே இருக்கீங்க? மணியண்ணா கடையில் தான் இருக்கீங்களா?
மணியண்ணா இருக்கீங்களா? ராஜா வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன நேற்று ஆளையே காணோம். ஆ, கோவம்லாம் போயிடுச்சா? என்னப்பா நீங்கள் தான் என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்கள் தானே லைவில் ஃபஸ்ட்டாக இருப்பீங்க, ஏன் நீங்களே இப்படி செய்கிறீங்க? வாங்க, எதுவும் விடுங்க. ஆ, விஷ்ணு வில்லேஜ் பெயர் வில்லேஜா? பெயர் தான் ஆஜரா? ஆஜரா, ஆமாம் ஆஜரா. வாங்க பிபி சிஸ்டர், வாங்க welcome. இனிய மதிய மாலை வணக்கம். வருக வருக. சாப்பிட்டீங்களா பிபி? தம்பி யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க, வேற வேலையா இல்லையா சொல்கிறேன். அப்படியா? ஓகே. ஆஜரா வணக்கம் சிஸ்டர் சொல்கிறாங்க. வாங்க பிபி சிஸ், வாங்க welcome. இனிய மதிய வணக்கம். வருக வருக. அக்கா கோவம் ஒன்றும் இல்லை, டூர் போயிட்டீங்களா? சரி ஓகேம்மா. அதான் வரவே இல்லை. பாண்டியன் நான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆ சாப்பிட்டாச்சுப்பா. இன்னைக்கு கோயில் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஆ இருக்கேன்ப்பா, இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டிங்களா? அச்சச்சோ, இங்கே கொஞ்சம் கோயிலில் போயிட்டேன், அதான் உங்கள் லைவ் இல்லை. காலையில் போடுவீங்களோ லைவு? காலையில் வேற இன்னைக்கு இல்லைக்கா. மணி அண்ணா வாய்ப்பு உடம்பு, மணி அண்ணா ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை. பண்ணுவாங்க, ரத்தம் மாற்ற முடியாது. அப்படியா? மா ஆஸ்பத்திரி போயிருக்காங்களா? ஓகே. விஷ்ணு ஹாய் வணக்கம் சொல்லியிருக்காங்க. அக்கா இரண்டு நாள் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் ரொம்ப ஜாலியாக போச்சு அக்கா சொல்கிறாங்க. போகும் போகும். இல்லை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. சூப்பர் ஏரியா செமையாக இருக்குது. இது என்னன்னு தெரியுமா மொதல் உங்களுக்கு பிபி சிஸ்டர்? இது நம்ம திருப்பரங்குன்றம் மலை. எந்தெந்த ஆங்கிளில் எடுக்கணுமோ எடுத்துகிட்டு வந்தேன் நேற்று போனப்போ. ஓகே சிஸ்டர், கொஞ்சம் thank you பாய்டாம்மா. பிபிசிஸ் thank you bye. அப்படியா, டூரா போனீங்க? ஃபேமிலியோடு போனீங்களா, நீங்கள் மட்டும் போனீங்களா? Thank you, support பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிபி சிஸ்டர். ஓகே பாய்மா. ஆஜரா மணினி ஒய்ஃபுக்கு முடியலையா? ரத்தம் மாற்ற மாற்றணுமா? அச்சோ, என்னப்பா நமக்கு வர்றவங்களுக்கெல்லாம் முடியாமல் போயிடுது. Okay okay, thank you BP, thank you. Raja, யார் கூட போனீங்க? எங்கள் அண்ணன் இங்கே தான் இருக்காருன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்க? கோவம் இல்லை, டூர் போயிட்டே சொல்கிறாங்க. Okay okay. யாரு? வாங்க welcome SS, வருக வருக. சூர்யாவா? சூர்யாவா சத்தி சத்யாவா? வாங்க welcome. Samuel இல்லையே.
தெரியல. திருப்பரங்குன்ற மலை எடுக்காமல் சைடிஸில் போய் வாள் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இல்லை, நிறைய எடுத்திருக்கேன். இதை சும்மா வச்சேன். ம் பாட்டு பறக்குது. வாங்க எஸ்எஸ். சூர்யாவா சத்யாவான்னு தெரியல. வாங்க வருக. எடுத்திருக்கேன்ப்பா. இது சாமி படம்லாம் எடுத்துகிட்டு தான் வந்தேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். பயங்கரமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. மலையை எடுக்காமல் சைடிஸில். ஆமாம், எந்தெந்த ஆங்கிள் எடுக்கணுமோ அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு தான் வந்தேன். ஆ எப்படி எடுத்திருக்கேன்? நான் ஒரு செல்ஃபி எடுக்க நினச்சேன், எடுக்கலை. இது இதை இது கொடுத்து வச்ச ஆள் டூர் எல்லாம் போயிட்டு. ஆமாம், இவர் ரொம்ப கொடுத்து வச்ச ஆள், டூர்லாம் போயிட்டு வர்றாரு. எழுத்து தெரிய மாட்டேங்குது. படம் கசகசன்னு இருக்கு, எழுத்து தெரிய மாட்டேங்குது. ம் ஆமாம் அஜரா, இவர் பெரிய ஆள், அதனால் டூர் போயிட்டு வர்றாரு. நம்ம எங்கே இருக்கு? ஆ நம்மளே வட்டி கடையில் ஒன்றுக்கு ஒன்று கடனை வாங்கி ஒன்றுக்கு ஒன்று கடனை வாங்கி ஏதோ ஒரு பாட்டு வந்திருக்கு. சாப்பிட்டீங்களா அஜரா? என்ன சமைச்சிங்க காலையில் வீட்டில்? திருப்பரங்குன்ற மலையை எடுக்காமல் சைடில் போய் வாள் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நிறைய எடுத்திருக்கேன்பா. செல்லு வேற கெப்பாசிட்டியே இல்லை. ஆமாம், ரொம்ப வெயிலாக இருக்குது. அதான் இங்கிலாந்தில் டூர் போ சூப்பராக இருந்துச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு சொல்கிறாங்க. ஓகே. நேற்று உங்களுக்காக வேண்டி ஒரு மணி வரை லைவ் போட்டாங்க. ஏன்னா இங்கிலீஷில் செல்லு சங்கடப்பட்டு அந்த பையன் செய்த வேலை. அப்படியா? அதுதான்ப்பா வந்து இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க பேரன் எனக்கு வேற படிக்க தெரியாது. எங்கள் பாண்டியனை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தார். அம்மா இப்படி போட்டிருக்கேன் அப்படி போட்டிருக்கேன்னு. அப்புறம் தான் கடைசியில் பார்த்தா நான் பேரேன்னு அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்புறம் போயிட்டேன், வரல. ரொம்ப நேரமாக வரவே இல்லை. எனக்கு சரியாக படிக்க தெரியலையா? அவன் எழுதுறதே ரொம்ப ரிஸ்க்காக தான் எழுதுறான். அவன் இங்கிலீஷில் எழுதுனாலுமே கரெக்டாகவே வரல. அண்ணா படித்து படித்து எழுதி எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார், எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தார். அம்மா இப்படி சொல்லியிருக்கேன், அம்மா இப்படி சொல்லியிருக்கேன்னு. உங்கள் செல்லை வாங்கி இங்கிலீஷில் மாற்றிட்டானா? ஏசப்பா, இந்த காலத்து பையன்லேயே டக்கு டக்குன்னு வேலையை நடத்தி விட்டுருதுங்க. வாங்கின செகண்ட் எல்லாம் கேமு தான். ராஜா இது நல்லா இருக்கா? பாண்டியண்ணா இங்கே பாருங்க, எங்க ராஜா வந்திருக்காரு. அக்கா ரசம் பூண்டு முட்டை வறுத்துருக்கேன் சொல்கிறாங்க. Okay okay.
அப்ப நான் கடையில் இல்லையா? அச்சச்சோ, அவருக்கு அவங்க வீட்டுக்காருக்கு முடியலை, உங் அவங்க ஒய்ஃபுக்கு முடியலை, உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காருக்கு முடியலை. இப்போ கடையை யார் ரன் பண்ணுறது? நான் சாப்பாடு ரசம் உருளைக்கிழங்கு மசியல். நான் கூட இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசியல் தான் பண்ணணும்னு பார்த்தேன். வெண்டைக்காய் குழம்பு இருக்குது, அதை முத சாப்பிடட்டும். ஒன்று வச்சோம்னா ஒன்று திங்க மாட்டேங்குதுங்க. என்ன தான் பண்ண, வச்சு வச்சு வேஸ்ட்டாக தான் போகுது. ஓகேம்மா, சூப்பர்ப்பா. நான் அவன்கிட்ட தான் உங்ககிட்ட கேட்க சொன்னேன். அப்படியா? ஏன்ட்ட தான் கேட்க சொன்னீங்களா? என்ன கேட்க சொன்னீங்க? நான் அவங்கிட்ட தான் உங்ககிட்ட கேட்க சொன்னேன். அக்காவை எங்க எழுதினா நான் தான் சொன்னேன் அவன்கிட்ட. அப்படியா? அது கரெக்டாக நம்ம சொன்னாதான் கரெக்டாக விழுகும். இல்லாட்டி நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று விழுந்துட்டு நான் அந்த பாட்டு எழுதுவேன்ல, ரொம்ப பேஜாராக போயிடும். பத்தால கரெக்டாக நீங்கள் இப்போ தான் சொல்லுவீங்க. பார்த்தேன்ல, கரெக்டாக நீங்கள் இப்போ தான் இப்படி தான் சொல்லுவீங்க சொல்கிறாங்க. அதுதான் ஆஜரா நானே எழுதுகிறேன். அக்கா பாண்டியன் அந்த வருவாங்கப்பா, சாப்பாடு டைம் தான் வருவாங்க. ஆ இனிமே தான் வருவாங்க. நேற்று ஹரி ஒய்ஃபுக்கு பிறந்த நாளாம். ஹரிஹரன் இருக்கார்ல, அவரோட ஒய்ஃபு நல்லா இருக்குப்பா. ஃபோட்டோ அனுப்பியிருந்தாரு. பொண்ணும் நல்லா இருக்கு, ஒய்ஃபும் நல்லா இருக்காங்க. இவர் தான் கொஞ்சம் டல் ஆயிட்டாரு. கடலை இல்லைக்கா, இன்னைக்கு சாயங்காலம் தான் கடை. கடை இல்லையா? Okay okay. நீங்கள் பேசுகிறத பார்த்தீங்களா எப்படி மாறி மாறி விழுகுதுன்னு. இப்படி தான் கூகுள் செய்வாங்க. ஆ கடை துறை கடை திறக்கலை. எப்படி கடை திறக்கலைன்றதை எப்படி பாருங்களேன், துறைக்குன்னு போட்டிருக்கு. அதுதான் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் அங்கே விழுகும். ம் உச்சரிப்பு கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக விழுகும். இருக்கட்டும் பரவாயில்ல, நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே. கடை இல்லைக்கா, இன்னைக்கு சாயங்காலம் தான் கடைக்கு போகணும்னு சொல்கிறீங்க. கடை திறக்கலக்கா சொல்கிறீங்க. சூப்பரு. படித்தாச்சு படித்தாச்சு. இனிமே தான் வருவாங்கப்பா. நித்யராஜா யாரையுமே காணோம். வருவாங்க, ஆனால் வராமல் கூட இருப்பாங்க. நான் இப்படி பூ பூன்னு கத்திட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே கட் பண்ணிடுறது. ஆமாம் விடுங்க, என்ன பண்ண, அப்படி வந்துடும். அக்கா மெசேஜ் தப்பு தப்பா ஒழுங்கா பாண்டியன் என்கிட்ட கேட்க சொன்னேன். அப்படியா? அந்த பாண்டியன் தான் நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதை அப்படியே சொன்னார். அவனே தப்பாக தான் போட்டிருக்கேன் அவங்க பேரன். அப்புறம் தான் சாப்பிட்டாச்சுன்னு சொன்னதை எத்தனை தடவை மாற்றி மாற்றி போட்டிருக்கேன் தெரியுமா? அண்ணனே குழம்பி போயிட்டாங்க. ஓகே, இப்போ சாப்பிட்டீங்களா நீங்கள்? அது விடுங்க, நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், வெறும் பருப்பு.
வெறும் பருப்புனா வெறும் பருப்போட விட்டுற மாட்டோம். மைக்கில் சொன்னதுக்கு அப்புறம் இன்ன இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுங்க. அதாவது இவங்க அப்படியே கொடுத்துட்றாங்க, கணேஷ் சிஸ்டர் மாதிரி ஜல்லுன்னு விட்டுறாங்க. பார்த்தீங்களா, தப்பு தப்பாக தான் வரும். அக்கா ஆ இன்னைக்கு கோயிலில் சாப்பிட்டேன்ப்பா. வடை, பாயாசம், அப்பளம், மோர், பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா, முட்டைக்கோஸ் பொரியல், ஊறுகாய், உடனடி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் உடனடியாக செய்வாங்கள்ல அந்த ஊறுகாய். எப்படிக்கா இப்படியெல்லாம் பேச முடியுது? உன் மேலே நான் நிறைய லவ் லைவ் போயிருக்கேன், ஒருத்தர் கூட கரெக்டாக பேசினது கிடையாது. அப்படியா, சரியக்கா, வரட்டும் வரட்டும் சொல்கிறாங்க. ஓகேம்மா. ஆஜரா, என்ன செய்கிறது, நீங்கள் வேணும்னேவா அடிக்கிறீங்க? நான் எனக்கு வந்து எனக்கு தெரியுது, நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் அங்கே காமிக்கிறாங்க. நிறைய தடவை நானும் அழிச்சிட்டு அழிச்சிட்டு போடுவேன், பாட்டு எழுதுறேன்ல. ஏ போங்கடா, நான் சொன்ன வார்த்தை வரவே வராது. நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அந்த வார்த்தை கொடுக்கவே என் நம்ம வாய் சரியில்லை. அப்புறம் நான் டைப் பண்ணிடுவேன், போங்கப்பா அப்படின்னு. ம் கரெக்ஷன் பண்ணி தான் அந்த பாட்டை எழுதணும். சின்ன மிஸ்டேக்னாலும் அது மாறி விழுந்துடும். ம் ஓகே, பரவாயில்ல விடுங்க. My sister தானே நீங்கள், அட்ஜஸ்ட் பண்ணி நானே படிச்சுக்கிறேன். கோவம்லாம் ஒன்றும் பட மாட்டேன். சாப்பிட்டீங்களா நீங்கள் இப்போ? அக்கா என்னுடைய தமிழ் எழுத்து நல்லா சூப்பராக இருக்குது, கரெக்டாக வந்திருக்கு. ஆ அதே மாதிரி நம்ம சாரக்குட்டி இருக்கார்ல, அவரோட மிஸ்டேக் இருக்கும்பா. ஐயோ என்னை குழப்பி விட்டுருவாரு, எனக்கே மனசே கஷ்டமாயிரும். நீங்கள் படிக்க தெரியலன்றுவாரு. ஆமாம், நீங்கள் படிங்க, நாளைக்கு தான் படிப்பீங்க அப்படிம்பாரு. அவர் கொஞ்சம் சென்னை பாச பேசுகிறாரா, அது கொஞ்சம் எனக்கு என்னன்னு தெரியல, மாற்றி மாற்றி தான் அவரே போடுவார். நம்ம எழுத்து மாதிரி அவருக்கு வரவே வராது. ஆ அவர் சொன்னால் ஏற்றுக்க மாட்டார், நான் கரெக்டாக தான் போடுறேன் அப்படிங்காரு. நீங்கள் கரெக்டாக போடுறீங்கப்பா. ம் ம் இப்போ பார்த்தீங்களா நம்ம எப்படி போட்டிருக்காங்கன்னு. கடை திறக்க துறைக்குன்னு வந்துருச்சு, கடலுக்கு கடல் வந்துருச்சு. ஆ ஆ சங்கம் வைத்த தமிழ் வளர்த்த மதுரை எங்கள் தூய தமிழ் மொழி. Super super super. சங்கம் வளர்த்த தமிழ். வலிக்குது வலிக்குது வலிக்குது.
அப்படி இருந்தும் ஒரு சில சமயம் தவறாக விழுந்ததும் எனக்கே சில வார்த்தைகள். கண்டிப்பா கண்டிப்பா. வாங்க welcome. என்ற வரை போராட வந்திருக்காங்க நம்ம சுந்தரி சிஸ்டர். வருக வருக, இனிய மதிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? குட்டி பையன் எப்படி இருக்கான்? அன்னைக்கு என்ன வந்துட்டு உடனே போயிட்டீங்க? என்ற வரை போராடு சேனல் எப்படி போய்கிட்டு இருக்கு? லைவ் போட்டிங்களா? அக்கா வரவே இல்லை. வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் போட்டு போங்க. ராஜா நீங்களும் தான் வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் உங்கள் வீடியோ பார்க்க முடியும், இல்லாட்டி மறந்துடுவேன். இது எல்லாருக்குமே சொல்கிறது தான், உங்களுக்கு மட்டும் கிடையாது. என்ன சாப்பாடுமா சுந்தரி? என்ற வரை போராடு. ஐடி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏ இயன்ற வரை போராடிக்கிட்டே தான் இருக்கேன். அது எப்போ அந்த போராட்டம் நிற்கும்? ம் எப்போ அந்த போராட்டம் நிற்கும்? நீங்களே சொல்லுங்க. இருக்கீங்களா சிஸ்டர்? உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியா. இங்கிலீஷா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே. இங்கிலீஷில் போட்டால் அப்படி அக்காவுக்கு எப்படி தெரியும் சுந்தரிமா?
அப்படியெல்லாம் மறக்கக்கூடாது. நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன் ஆஜராமா. கமெண்ட் இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் உங்கள் சேனல் பார்ப்பேன், அவ்வளவுதான். மறக்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. உங்கள் கமெண்ட் என்னோட சேனலில் இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக இருக்கிற நேரம் டக்குன்னு உங்கள் வீடியோ போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டி போய் தேடணும். ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னா அந்த ஐயாயிரத்தில் போய் தேடணும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ம் ஆ அக்கா சுந்தரி மகா சொல்கிறாங்க. ஆமாம், சுந்தரி வந்திருக்காங்க. சுந்தரி இருக்கியாம்மா? ராஜா இருக்கீங்களா? வாங்க, welcome. என் ஃபோனில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதனால் லைவ் போட முடியல. யாரும் ஓகே, பரவாயில்லம்மா, பரவாயில்ல. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குட்டி பையன் நல்லா இருக்கானா? என்ன சமைச்சீங்க? பார்த்து கவனமாக இருங்க. ஓகேம்மா சுந்தரி. அப்படியா? ஓகே ஓகே. என்ன போடுவேன்னா ஸ்டக்காகி ஸ்டக்காகி ரெண்டு மூணு தடவை அப்புறம் தான் போட்டேன். கொஞ்ச நேரம் ஓ.